அபியை ராகவ் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு சமாதியாண்ட அப்படியே நிற்க வைக்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. இது என்னோட அம்மாவோட சமாதி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி அப்படியே பார்க்குறாங்க சுற்றி. இங்கே பாரு அபி, என் மனசில் எவ்வளவோ கஷ்டம் இருக்குது, எவ்வளவோ சந்தோஷம் இருக்குது, அது எல்லாமே நான் இங்கே தான் வந்து சொல்லுவேன் தெரியுமா, இதுதான் என்னோட கோயில் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபி பார்க்குறாங்க. இப்போது நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அபி, நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னை பற்றின எண்ணம் என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துட்டே இருக்குது, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, என்னன்னு எனக்கு தெரியல. நான் உன்னை கல்யாணம் ஆன புதுசில் சரியாக புரிஞ்சிக்கல அபி, ஏதோ எல்லாமே எனக்கு தப்பாக தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட நான் அப்படி நடந்துக்கிட்டேன். நிறைய பேர் எல்லாருமே சொல்கிறது நான் நிறைய கோவப்படுவேன்னு. நான் கோவப்படுவேன், அந்த ராகவை மட்டும்தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஆனால் எனக்கும் ஒரு மனசு இருக்குது, என் மனசுக்குள்ளேயும் ஆயிரம் சந்தோஷம் கஷ்டம் எல்லாமே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு தெரியும். இது எங்கள் அம்மாவோட வீடு அபி, நான் இங்கே தான் வருவேன். எனக்கு ரொம்ப கஷ்டம் எது வந்தாலும் நான் இங்கே தான் வந்து சொல்லுவேன், இங்கே தான் வந்து அழுவேன், எல்லாமே இங்கே தான் பண்ணுவேன். அதனால தான் உன்னை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாரு அபி, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நல்லா புரிஞ்சுக்கோ. நீ இல்லாத ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ முடியாது அபி. நீ தான் என்னோட உலகமே. என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் இருக்க, வேற யாருமே இல்லை. நான் உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்தியிருக்கேன், எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். உன் மனசை எந்த அளவுக்கு நோக்கடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நோக்கடிச்சிருக்கேன். அப்போ எனக்கு தெரியாத அபி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஏதோ ஒரு கோவத்தில் நான் பண்ணிட்டேன். எங்கள் அக்கா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், அதனால தான் உன்கிட்ட நான் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டேன். ஆனால் உன்னை பற்றி முழுசாக எனக்கு தெரிஞ்சிடுச்சு அபி. எந்த காரணத்தை கூட உன்னை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன், உன்னை விட்டு நான் போகவும் மாட்டேன். இங்கே பாரு, என்னோட காதலை நீ ஏற்றுக்கோ, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முட்டி போட்டுக்கிறாரு. I love you அபி அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை. அதுக்குள்ளே மழை வருது. அப்படியே எழுந்து ராகவ் நிற்கிறாரு. இந்த மழை தான் சாட்சி. இங்கே பாரு அபி, என்ன நடந்தாலும் நீ என்னை ஏற்றுக்கோ, தயவு செய்து என்னை ஏற்றுக்கோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே திருப்பிக்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ என்ன கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அதை என் கூடவே இருந்து கொடு, தயவு செய்து என்னை விட்டு போயிடாத அபி, அந்த வலியை மட்டும் என்னால் தாங்கவே முடியாது அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவரோட காதல் எல்லாத்தையுமே அபிகிட்ட சொல்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. திரும்பி அப்படியே அங்கேருந்து அமைதியாக மழையில் நனைஞ்சிக்கிட்டே வராங்க. ராகவ் அப்படியே அபி அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டுட்டே அப்படியே முட்டி போட்டு நிற்கிறாரு. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே ஒரு சாங்கு, அந்த பாட்டு எல்லாமே அப்படியே போகுது. ரொம்ப ஒரு மாதிரி நீ தான் அபி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அபி அப்படியே அங்கேருந்து போகும்போது அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே போயிடுறாங்க.
ஏன் அபி என்னை ஏற்றுக்க மாட்டியா? எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்க? என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க. உன்னை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உண்மைதான். உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டேன். இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த முரளி. அந்த முரளி ராஸ்கல் அவன் தான் பண்ணான். எங்கள் அக்காவுக்கு அவன் துரோகம் பண்ணியிருக்கான். நான் நீயும் சேர்ந்து துரோகம் பண்ணிட்டேன்னு நான் நினச்சேன் அபி. எனக்கு தெரியாது அபி, அவன் இவ்வளோ கொடூரமானவன், உன்னோட வாழ்க்கையில் இப்படி விளையாடுவான்னு எனக்கு தெரியாது அபி. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உன்னை நான் விட்டு கொடுத்துருக்க மாட்டேன் அபி. என்னை புரிஞ்சுக்கோ அபி, என்னை ஏற்றுக்கோ அபி, என் கூடவே எப்பவுமே இரு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிட்டு அப்படியே முட்டி போட்டு அப்படியே அதே சமாதியில் அப்படியே மழையிலேயே நனைஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அபி வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே அப்படியே எப்பவும் போல இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஏ வாண்டே, என்ன பண்ணிகிட்ருக்க நீ அப்படின்னு அனு கேட்குறாங்க. என்ன ஒரு மாதிரி இருக்க, சொல்லு என்ன அப்படின்னு அனு கேட்குறாங்க. அனு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்லு அபி, என்ன என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை, நேற்று ராகவ் வந்து என்ன அவங்க அம்மாவோட சமாதிக்கு கூட்டிகிட்டு போனார். அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டு என்னை ஏற்றுக்கோ, என்னோட காதலை ஏற்றுக்கோ, என்னை மன்னிச்சிடு அபி, உன் கூட நான் சேர்ந்து வாழறேன்னு சொன்னார் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி அப்படியா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அனு, ஆனால் என்னால் எப்படி அனு அவரை ஏற்றுக்க முடியும்? அவர் எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்காரு, எவ்வளோ மன வலியை கொடுத்துருக்காரு, என்னால் அவர் கூட எப்படி அனு வாழ முடியும் அப்படின்னு அபி கேட்குறாங்க.
எப்படி அபி உன்னால் இப்படி பேச முடியுது அப்படின்னு அனு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. அவர் எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக அவர் மனசில் இருக்க எல்லாத்தையுமே உன்கிட்ட, அதுவும் அவங்க அம்மா சமாதியில் வச்சு சொல்லியிருக்காரு. அவர் எந்த அளவுக்கு மனசு மாறி இருக்காரு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அவர் மனசு மாறி இருக்கலாம், ஆனால் அவர் ஏற்றுக்கிற மனநிலை எனக்கு இருக்கணும்ல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு பண்ணிகிட்ருக்க. அவர் வந்து இறங்கி இந்த அளவுக்கு வந்திருக்காரு, நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அவரோட சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னால் அதெல்லாம் முடியவே முடியாது, கண்டிப்பாக நான் அவரை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி அடம் பிடிச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. என்ன நீ அவருக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு அபி கேட்குறாங்க அனு கிட்ட. அப்படி தான் பேசுவேன், கண்டிப்பாக நான் அப்படி தான் பேசுவேன். உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னை கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு எவ்வளோ கோவம் வரும்னு தெரியும்ல, எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பார். நான் அதை பார்த்துட்டு தானே இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிஞ்சிடுவீங்களா, ஒன்றா சேர்ந்து வாழ மாட்டீங்களா? நான் எவ்வளோ துடிச்சேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஆனால் இப்போது உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை ஒரு நல்லபடியாக அமைய போகுது. இப்போ நீ போய் அதை கெடுத்துறாத, எந்த காரணத்தை கொண்டு அந்த வாழ்க்கையை நீ கெடுத்துறாத அப்படின்னு அனு சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, நீயும் நானும் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது, ஏதோ அவசரப்பட்டு இந்த கல்யாணத்தை நம்ம பண்ணி வச்சுட்டோம், ரெண்டு குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பாவோட மனசில் எவ்வளோ வலி இருக்கும் தெரியுமா உனக்கு? நீ இப்படி பண்ணலாமா? இதுக்கு முன்னாடி மதுக்கு ராகவ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ அட்டுழியம் பண்ண, அது எல்லாமே அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்கிட்டு இருந்தா தெரியுமா?
இங்கே பாரு அபி, நான் சொல்கிறத தயவு செய்து நீ கேளு. அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு, அவரை மன்னிச்சிடு, அவர் கூட நீ சேர்ந்து வாழ், அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இங்கே பாரு அனு, நீ என்ன சொன்னாலும் சரி, அவர் பண்ண ஒரு ஒரு விஷயமும் என் ஞாபகத்தில் இருக்குது. என்னால் அவரை மன்னிக்கவும் முடியாது, அவர் கூட சேர்ந்து வாழவும் முடியாது. நான் கண்டிப்பாக அவரை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி, ஏன் அபி இப்படி இருக்க? எதுக்காக அபி இப்படி யாரையுமே புரிஞ்சுக்காமல் இருக்க? அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரா? என் மனசை எப்படி கஷ்டப்படுத்தினார் தெரியுமா உனக்கு? நான் பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை. எத்தனை நாள் நான் அழுது இருக்கேன் தெரியுமா? எத்தனை நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? நம்ம வீட்டில் இருக்கும்போது நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா? அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே என்னை பார்த்து பார்த்து பார்த்துக்கினாங்க. எனக்கு ஏதாவது வேணும்னா அப்படி செய்வாங்க. ஆனால் இங்கே எனக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை. நான் ஒரு 100 மடங்கு சந்தோஷத்தோடு தான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே எனக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைச்சிது அனு, எனக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி, உன்னோட கஷ்டம் எல்லாத்தையுமே நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். இருந்தாலும் நீ ராகவை மன்னிச்சிடு, தயவு செய்து நீ மன்னிச்சிடு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அபி அப்படியே போகிறாங்க, டென்ஷனாக போகிறாங்க. அப்படியே போயிட்டு யோசிக்கிறாங்க. ராகவ் வந்து முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டது, நீ தான் என் மனசு முழுக்க இருக்க அப்படின்னு சொன்ன எல்லாத்தையுமே அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. அங்கே வந்து ராகவ் வராரு. வந்த உடனே அப்படியே அபி பார்க்குறாங்க, ராகவும் பார்க்குறாரு. அப்படியே ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. என்ன அபி, நான் வந்து உங்ககிட்ட என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் சொன்னேன், நீ ஒரு பதில் கூட சொல்லாமல் அங்கேருந்து அப்படியே விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என்ன சொல்ல சொல்கிறீங்க? உங்ககிட்ட நான் என்ன சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? தயவு செய்து என்னை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. என் மனசில் எவ்வளவோ கஷ்டம் இருக்குது, என்னால் உங்களை மன்னிக்கவும் முடியாது, உங்கள் கூட என்னால் சேர்ந்து வாழவும் முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. நான் தான் என்னோடய தப்பை புரிஞ்சுக்கிட்டேன்னு நான் சொல்கிறேன்ல அபி, ஏன் அபி உனக்கு இது புரியவே மாட்டுது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், மன்னிப்புன்றது ஒரே ஒரு வார்த்தை, ஈஸியாக நீங்கள் கேட்டுறீங்க. ஆனால் நான் பட்ட கஷ்டம், நான் அழுதது, நான் பட்ட வலி எல்லாத்தையும் உங்களால் சரி பண்ண முடியுமா? முடியவே முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன அபி பண்ணணும், என்ன பண்ணால் என்னோடய காதலை நீ ஏற்றுப்ப அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அஞ்சலிக்காக்கு குழந்தை பிறந்த உடனே நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் எடுத்து சொல்லிட்டேன், அப்போ கூட என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்கிற அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க, கண்டிப்பாக நான் போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, மனசால் கூட அந்த வார்த்தையை நீ சொல்லாத, என்னால் தாங்கவே முடியாது. உன் கூட நான் இருக்கணும், உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் அபி என்னோட ஆசை. என்னை விட்டுட்டு நீ போகிறேன்னு சொல்கிறியா அபி அப்படின்னு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, கண்டிப்பாக நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி, என்ன வேணால் தண்டனை கொடு, டெய்லி என்னை திட்டு, நான் உன்னை எப்படி கஷ்டப்படுத்தணும் அதே மாதிரி என்னை கஷ்டப்படுத்து, பரவாயில்ல, ஆனால் என்னை விட்டுட்டு போயிடாத அபி, தயவு செய்து என்னை விட்டுட்டு போயிடாத அபி, என்னால் அதை தாங்கவே முடியாது அபி, நான் புரிஞ்சுக்கோ அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
இல்லைங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி அப்படியே போகிறாங்க. ராகவ் அப்படியே வருத்தப்படுறாரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அபியை திட்டினது, அபியை கஷ்டப்படுத்தினது எல்லாத்தையுமே, முரளியை வச்சு அப்படியே தப்பாக பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. அபி அழுதது, சண்டை போட்டது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. ஆமாம் அபி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். உன் மனசை அந்த அளவுக்கு நான் உடைச்சிருக்கேன், கஷ்டப்படுத்தியிருக்கேன். கண்டிப்பாக உன்னால் என்னை வந்து மன்னிக்க முடியாது தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அப்படியே அழுதுகிட்டே இருக்காரு. ஆனால் எந்த காலத்துக்கு கூட உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அபி, யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது. நீ இந்த வீட்டை விட்டு போக நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். அதுக்குள்ளே எப்படியாவது உன் மனசை மாற்றி என்னோடய அன்பை உனக்கு நான் புரிய வச்சு கண்டிப்பாக ஏற்றுக்க வைப்பேன் அப்படின்னு ராகவ் அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படியே அப்படியே அழுதுகிட்டே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே எழுந்து வெளியே போகிறாங்க. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ மட்டும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. இவர் யார் மன்னிப்பா? இவரை மன்னிக்கவே மாட்டேனா? நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? நான் அன்னைக்கே சொன்னேன், இங்கே பாருங்கள், என் மேலே இவ்வளோ பழி போடுறீங்க, இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துறீங்க, ஆனால் நான் நல்லவன்னு உங்களுக்கு ஒரு நாள் புரியும். அன்னைக்கு புரியும் போது என்கிட்ட வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டால் கூட உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ கூட வந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னு அபி அப்படி மைண்ட் வாய்ஸில் அப்படியே கார்டனில் நின்றுட்டுருக்காங்க. என்ன அபி இங்கே நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கூப்பிடுறாங்க. ஆ வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன அபி, ஏதாவது அழறியா என்ன, ஒரு மாதிரி இருக்கு உன்னோட ஃபேஸ் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கண்ணில் தூசி விழுந்துடுச்சு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, உண்மையை தான் சொல்கிறியா இல்லை வேறு ஏதாவது உனக்கு பிரச்சனையா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லைக்கா இல்லை, எனக்கு பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா அபி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அப்படியே உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அபி இங்கே பாரு, நீ எப்போவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஏன்க்கா திடீர்னு இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு நல்லா தெரியும், நீ எப்பவுமே சந்தோஷமாக இருந்தால் ஒரு மாதிரி இருப்ப, இப்போ ஏதோ ஒரு ஒரு பிரச்சனையில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஏன் என்கிட்டலாம் அந்த பிரச்சனையை சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இருந்தால் உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியா, ஓகே ஓகே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அபி, கஷ்டன்றது வரும் போகும், எப்போவுமே நம்ம அதை மைண்டில் வச்சுக்கவே கூடாது, இதுவும் கடந்து போகும்னு அதை விட்டுறணும் சரியா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, அபி ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்காளே, என்னவா இருக்கும், ராகவுக்கும் அபிக்கும் ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அஞ்சலி. அப்படியே போகிறாங்க. எழுந்து போகும்போது முரளி அப்படியே பார்க்குறாரு எல்லாத்தையுமே. எதுக்காக அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அப்படி பார்க்குறாரு. அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாதுன்னா வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு.
என்ன அபி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கியா? அப்படியே இரு, எப்பவுமே நீ அப்படி தான் இருக்கணும். அந்த ராகவோட சேர்ந்து நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது. சீக்கிரமாகவே உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரித்து அபி உன் மனசை மாற்றி உன்னை நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன். அதுதான் என்னோட லட்சியமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிட்டு அப்படியே சிரிச்சுட்டு சந்தோஷமாக நின்றுட்டுருக்காரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்க நீ, எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இப்போ இங்கே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களே சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன என்ன நடந்தது அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை அபி இங்கே வந்து ஒரு மாதிரி ஒரு கண் கலங்கிட்டு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இருந்தா, நான் அதை பார்த்தேன். அபி வந்து ஏதோ ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அது என்ன சும்மா அழுதாலா என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, ஆனால் அஞ்சலி கேட்கும் போது அதை மறைச்சிட்டா. அப்போ ராகவுக்கும் அபிக்கும் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதனால தான் அபி இந்த அளவுக்கு ஹர்ட் ஆகி அழறா. அபி வந்து அவ்வளோ சீக்கிரம் அழமாட்டா, அவள் மனசு எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இப்போ நம்ம இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி என்ன பண்ண போகிற அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இது என்ன பெரிய விஷயமா, ஏதாவது ஒன்று பண்ணி ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை பெருசாக்கி விட்டுறணும். அப்படியே ஊதி ஊதி என்ன பிரச்சனைன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பிளான் போட்டு எப்படி அதை அபி ராகவ் ரெண்டு பேரை சேர்த்து நான் பிரிச்சிட்றேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இவ்வளோ தானே, இது என்ன பெரிய விஷயமா, நான் போயிட்டு அபிக்கு என்ன பிரச்சனை நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நீ பார்த்துக்கோ, எப்படியாவது ரெண்டு பேரும் பிரிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எங்கே போனா இந்த அபி அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பாட்டி அஞ்சலி எல்லாருமே ஹாலில் தான் இருக்காங்க. அப்படியே வந்து சுந்தரியும் உட்காடுறாங்க. அங்கேருந்து வராங்க அபி. பாட்டி நான் போயிட்டு வரேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ சாப்பிட்லையா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை எனக்கு இன்னைக்கு வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி சாப்பிடாம போகிறேன்னு சொல்கிற, உன்னோட ஃபேஸே ஒரு மாதிரி இருக்குது, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இவங்க என்ன இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னம்மா ஆமாம் ஒரு மாதிரி இருக்குது ஃபேஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டியும் பார்க்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக தலை வலிக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா தலை வலிக்குதுன்னு சொல்கிற, அப்படியே ஆஃபீஸ்க்கு போகிற, இன்னைக்கு லீவ் போட்டு நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அங்கே நிறைய டெலிவரி கொடுக்கணும், கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. இவ என்ன பிரச்சனையே சொல்ல மாட்டாள், அப்படியே அமைதியாக போகிறா, ஒன்றுமே சொல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அபி அப்படியே போயிட்டு அணுகிட்ட போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, வேணும்னு தான் என் மாமியார் உன் வாயிலேருந்து ஏதாவது வார்த்தை வருதான்னு பார்க்குறாங்க, எதுவுமே சொல்லாத அபி, நீ அப்படியே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சரி நானும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. ஆஃபீஸ்க்கு வராங்க. பொட்டிக்கில் அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாமே துணி கிணி எல்லாமே பண்ணுறாங்க. நீ இந்த ஆர்டர்லாம் பண்ணிட்டீங்களாக்கா, இதெல்லாம் முடிச்சிட்டிங்களா எல்லாமே அபி கேட்குறாங்க. அபி எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அபி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தை அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. ராகவ் பேசின எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்க்குறாங்க. எதுக்காக இவர் இப்படி பேசினாரு, ஒன்றுமே புரியலையே, இவரோட மனசு எப்படி மாறுச்சு, அதுவும் நீ தான் அபி எனக்கு எல்லாமேன்னு சொல்கிறாரு. என் மனசு முழுக்க நீ தான் இருக்கன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி நடந்தது? இவருக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது. என்னை வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கினாரு. எதுக்காக இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு? அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்? என் மனசு முழுக்க நீ தான், நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்கிறாரு. அதுவும் அப்படி அழறாரு. என்னால் அதை தாங்கவே முடியலையே. ராகவ் அழுதா எனக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது, ஏன் என் மனசு வலிக்குது, ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னால் எந்த வேலையிலும் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல. அவர் பேசினது, அவர் லவ் சொன்னது எல்லாமே அப்படியே ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணுற அக்கா வந்து பேசுகிறாங்க. ஆனால் அபி அதை கேட்கவே இல்லை. அப்படியே ராகவை பற்றி அப்படியே யோசிச்சுட்டே பார்த்துட்ருக்காங்க. அபி உங்ககிட்ட தான் பேசுகிறேன், அபி இங்கே பாரு இங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ என்னக்கா என்னக்கா அப்படின்னு அபி கேட்குறாங்க. என்ன அபி ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது, நான் ரொம்ப நேரமாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் ஏதோ ஒரு இது யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி உன்னோட ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குது, நீ ஏதாவது பிரச்சனையா உனக்கு, ஏதாவது சொல்லு அபி, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு அந்த அக்கா கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு உள்ள தலைவலிக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியா அபி, தலைவலிக்குதுன்னா நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லா வேலையும் அப்படின்னு அந்த அக்கா சொல்கிறாங்க. இல்லைக்கா பரவாயில்லக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அந்த அக்கா அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இங்கே வந்தாலும் எந்த வேலையும் செய்ய முடியல, மைண்டு ஃபுல்லாக ராகவை பற்றி யோசிச்சுட்ருக்கே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ராகவும் ஆஃபீஸ்க்கு வராரு எப்பவும் போல். வந்துட்டு அவரும் அப்படி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. எல்லா ஃபைலையும் எடுத்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அபி போன எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்க்குறாரு. நான் என் மனசில் இருக்க என் காதல் எல்லாத்தையுமே நான் சொன்னேன், ஆனால் அபி அதை ஏற்றுக்கவே இல்லை. அப்படியே திரும்பி பார்க்காம அங்கேருந்து போயிட்டா. நான் அப்படி என்ன பண்ணேன், நான் பண்ணது தப்பு தான், அவள் மனசை ரொம்ப நோக்கடிச்சிட்டேன், கஷ்டப்படுத்திட்டேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டால் என்னை ஏற்றுக்க கூடாதா அப்படின்னு ராகவ் நினைக்கிறாரு. இங்கே பாரு அபி, கண்டிப்பாக நீ என்னை மன்னிக்கிற நாள் சீக்கிரமாக வரும், அதுக்காக நான் காத்துட்ருப்பேன், எவ்வளோ நாளாக இருந்தாலும் காத்துட்ருப்பேன், நீ என்னை மன்னிச்சு ஏற்றுக்கணும் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபைலையே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. சரி நம்ம போய் அபியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் வேண்டாம், இப்போ போனால் அவளுக்கு தேவையில்லாத கோபம் வரும், நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், அவள் மனசில் என்ன இருக்குது, அவள் என்ன நினச்சிருக்கா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேயே அப்படியே உட்காந்துட்டு ஃபைலெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி யோசிக்கிறாங்க. இங்கே பாரு அபி, லஞ்ச் டைம் வந்துடுச்சு, வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கூப்பிடுறாங்க. ஆ லஞ்ச் டைம் ஆயிடுச்சா, ஐயோ அவர் இன்னும் சாப்பிட்லையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே போகிறாங்க. போயிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் சாப்பிட்லையா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை இன்னும் நான் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாரு. நானும் சாப்பாடு இன்றைக்கி கொண்டு வரல, இன்றைக்கி நானும் எதுவும் கொண்டு வரல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பரவாயில்ல அபி, இதில் என்ன இருக்குது, நான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓ சரிங்க சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அபி நில்லு, ஒரு நிமிஷம் நீ நில்லு, நீ சாப்பிட்டியா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு.
நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எனக்கு கரெக்டாக தெரியும், உன்னை பார்த்தாலே எனக்கு தெரியும் நீ சாப்பிட்லன்னு உன்னோட ஃபேஸ்லேயே தெரியுது. உனக்கும் சேர்த்து நான் ஆர்டர் பண்ணுறேன், நீங்கள் வந்து சாப்பிடு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் ஆர்டர் பண்ணுறேன், சாப்பாடு வந்தோடனே நான் சொல்கிறேன், நீ வா சரியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. சாப்பாடு வந்தோடனே ஃபோன் பண்ணுறாரு. அபியும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அபி நீ வா, சாப்பாடு வந்துருச்சு, சாப்பிட்லாம் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. பிரித்த சாப்பாடு எல்லாமே அபிக்கு வைக்கிறாரு. அப்படி பார்க்குறாங்க. என்ன நமக்கு பிடிச்ச சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி சாப்பாட்டையே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்றாங்க. ராகவும் அப்படியே சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது யோசிச்சு பார்க்குறாரு, என் மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இருந்தது தெரியுமா, முன்னாடி லாவண்யாலாம் இருக்கும் போது எனக்கு நீ ஊட்டி விடுவ, லாவண்யாவை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு அப்படி என்னை கவனிச்சுப்ப. ஆனால் அது பொய்யானதான், ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ பாரு எதுவுமே கண்டுக்கவே மாட்டேன், நான் பாட்டு சாப்பிட்றேன், ஒரு வாய் ஊட்ட கூட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிக்கிறாரு. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே அபி அப்படியே புரிஞ்சுக்கிறாங்க. என்ன அபி நல்லா இருக்கா சாப்பாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சாப்பிட்றாங்க, ராகவும் சாப்பிட்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படியே அபி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நான் இவரை வேண்டான்னு சொல்லிட்டேன், இவரை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்போ கூட இவரோட பாசம் ஒரு துளி கூட குறையவே இல்லை. இவர் எந்த அளவுக்கு மரியாதையாக அவ்வளோ ஒரு கண்ணியமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. இந்த கண்ணியெல்லாம் இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கணும். என்னை கல்யாணம் பண்ணிங்கல்ல அப்பயே இவ்வளோ பண்பாக நீங்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் உங்களை ஏற்றுக்கிட்டு இருப்பேன், உங்களோட சேர்ந்து நான் வாழ்ந்திருப்பேன். ஆனால் என்னை கஷ்டப்படுத்திட்டு எவ்வளோ பழி போட்டுட்டு இப்போ வந்து என்னை ஏற்றுக்கோ, என் கூட சேர்ந்து வாழ என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து போகிறாங்க. அப்படி பார்க்குறாரு ராகவ், எதுவுமே பேசவே இல்லை. அபி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க அங்கேருந்து. போயிட்டு அபி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேன்க்கா. ஏன்னா நீ சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்னால் எப்படி சாப்பிட்ட அப்படின்னு அந்த அக்கா கேட்குறாங்க. இல்லை இல்லை, ராகவ் வந்து அவருக்கும் எனக்கும் சேர்த்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டார், அவர் கூட தான் நான் போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சூப்பர் அபி சூப்பர், சாப்பிட்டியா அது போதும், ஓகே, தலைவலிக்கு தான் நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க.